ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, ஸ்நாக் ரெசிபின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த ரெசிபியை ஈவினிங் சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு மினி டிஃபன் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். அதாவது குண்டு அரிசி. நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி. இந்த கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு இட்லி அரிசியை சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு பச்சை அரிசி சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்பூனே வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரிசி பருப்பு எல்லாத்தையும் இப்போ நம்ம அளந்து சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 முறை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு கடைசியாக தண்ணி சேர்த்துட்டு 1.5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன கப்பை எடுத்துக்கிட்டு அதில் 6 மிளகாவை நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் மிளகாயோட அளவு வந்து கூடவோ இல்லை குறைவோ சேர்த்துக்கலாம். மிளகாவையும் நம்ம கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக அரைப்பட்டு வந்துடும். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மிளகாவை ஊற வச்சுக்கலாம். அரிசியும் பருப்பும் ஊற வரைக்கும் மிளகாவும் நல்லா ஊறட்டும். அரிசி பருப்பையும் மிளகாவையும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ரவை பதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாவை வந்து அரைக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ திரும்பவும் மிக்சி ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மிளகாவை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் மிளகாவை சேர்த்து மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற இந்த அரிசியும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டு வர வரைக்கும் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆப்ஷனல் தான். 1/4 டீஸ்பூன் அப்படி இல்லைன்னா ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். உப்பு சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஒருவேளை இன்னும் நீங்கள் கெட்டியாக அரைச்சிருந்தீங்கன்னா kuli paniyaram செய்கிற அளவுக்கு மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நீங்கள் கரைச்சிக்கலாம். ஒரு 15லிருந்து 30 நிமிஷத்துக்கு மாவு வந்து அப்படியே நல்லா ஊறட்டும்.
நல்லா அரை மணி நேரத்துக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஊற விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் வேணும்னா கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் வதக்கிட்டு கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக இட்லி மாவு தோசை மாவில் வந்து kuli paniyaram செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாளித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இதில் நிறைய பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால நான் எதுவும் தாளிக்கல. வெறும் கொத்தமல்லியை மட்டும் போட்டு கலந்து கொடுத்துட்டு பணியாரம் வந்து செஞ்சுக்க போகிறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு குழி பணியார கல் வச்சுட்டு கல் நல்லா சூடு இருந்ததும் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து நம்ம ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றிக்கலாம். குழி பணியார கல் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு பணியாரம் செய்யும் போது கலர் வந்து நல்லா மாறி வந்திருக்கும். அதே சமயம் பணியாரமும் நல்லா வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணும்போது மேலே சீக்கிரம் கலர் வந்துடும், ஆனால் மாவு வந்து வெந்திருக்காது. மேலே மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் பணியாரம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு பணியாரத்தை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது 2 பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. நான் எடுத்துக்கிறேன். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி மாவு தோசை மாவு வச்சு பணியாரம் செய்யாமல் கொஞ்சம் இந்த மாதிரி அரிசியையும் பருப்பையும் ஊற வச்சு பணியாரம் செஞ்சு கொடுத்து பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். சோடா உப்பு போடாமல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நல்லா இந்த மாவை அரைச்சதுக்கு அப்புறமா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 3லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சீங்கன்னா நல்லா பஞ்சு போல் சோடா உப்பு சேர்க்காமலே நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும் பணியாரம். டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாவை அரைச்சிட்டு சோடா உப்பு போட்டு கலந்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து செய்யலாம். நீங்கள் இந்த பணியாரம் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கார சட்னி தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அரைச்சி வச்ச மாவை ஒரு 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்களும் உங்களுடைய வீட்டில் இது போல் ஹெல்த்தியாக பருப்பெல்லாம் யூஸ் பண்ணி பணியாரம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.